எத்தனை நாட்களுக்கு இந்த தடை நீடிக்க வாய்ப்பு இருக்கின்றது? வேறு என்ன மாதிரியான எச்சரிக்கைகள் குறிப்பாக கரையோர மக்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்றது சொல்லுங்க.
வணக்கம் மோகன். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்து திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் தொடர் கனமழை பதிவாகி வருகிறது. குறிப்பாக கடந்த 4 நாட்களாக இந்த பகுதியில் பெய்து வரும் கனமழையால் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனமழை பெய்து வருவதை அடுத்து அணைகள் மற்றும் அருவிகளில் வெகுவாக நீர்வரத்து அதிகரித்து வெள்ளம் ஆர்ப்பரித்து வருகிறது. இதனால் அருவிகளில் குளிப்பதற்கும் பார்வையிடுவதற்கும் வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். மணிமுத்தாறு அருவியை பொறுத்தவரை கடந்த வியாழக்கிழமை முதல் நீர்வரத்து அதிகரித்திருந்ததால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதித்த வனத்துறையினர் அறிவித்தனர். மேலும் தொடர்ந்து மாஞ்சோலை உள்ளிட்ட வனப்பகுதிகளில் கனமழை பெய்து வருவதை அடுத்து அணையில் நீர்வரத்து குறையாத நிலை உள்ளது. இதனால் இன்று காலை சுமார் 2000 கன அடி வரை அருவியில் வெள்ளப்பெருக்காக வந்து கொண்டிருக்கிறது. நீர்வரத்து அருவியில் சீராகும் வரை குளிப்பதற்கு தடை விதிக்கப்படுவதாக வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் மணிமுத்தாறு மற்றும் பாபநாசம் அணைகளிலிருந்து சுமார் 20,000 கன அடி வரை தண்ணீர் திறந்து விடப்பட்டுள்ளதை அடுத்து திறந்துவிடப்பட்டுள்ளது. மேலும் ஊர் பகுதியில் இருந்து காட்டாற்று வெள்ளமும் தாமிரபரணியில் பெருக்கெடுத்து வருவதை அடுத்து கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வதற்கும் அதிகாரிகள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு மாவட்ட நிர்வாகம் முடுக்கியுள்ளது. தற்போது பாபநாசம் அணையில் 9 மணிக்கு மேல் அதிகமாக தண்ணீர் திறக்கப்பட உள்ளதாக அறிவித்துள்ளதை அடுத்து மேலும் தாமிரபரணியில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புள்ளது. மோகன்.
அழகிய நம்பி, அகஸ்தியர் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ள நிலையில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது குறித்த தகவல்களை முழுமையா பதிவு பண்ணுங்க. அடுத்ததா நெல்லை மாவட்டத்தின் மிக முக்கிய அணையான மணிமுத்தாறு அணை 106 அடியை எட்டி இருக்கும் நிலையில் 7 மதகுகளில் 5 மதகுகளிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்திருக்கின்றது. அது குறித்த விவரங்களையும் நீங்க பதிவு பண்ணலாம்.
மோகன், உண்மைதான். மணிமுத்தாறு அருவியிலும் சுமார் 4000 கன அடிக்கு